என்ன பெரிய பொண்ணு, சௌக்கியமா?
எனக்கு என்ன, நான் சௌக்கியமாக தான் இருக்கேன்.
இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும்.
நீங்கள் சொல்லலைனாலும் நான் சௌக்கியமாக தான் இருப்பேன். அதெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஏன் அக்கா பிள்ளை நீ சௌக்கியமா இருக்கணும்னு தானே இந்த மாமா ஆசைப்படுவேன்.
அவளுக்கு என்ன, அவள் சௌக்கியமாக தான் இருக்காங்க. இங்கே எந்த குறையும் இல்லை அவளுக்கு.
இருக்கணுமா, இருக்கணும். அதுதானே எல்லா தாய் மாமனும் ஆசைப்படுவாங்க.
இந்தாங்க தம்பி தண்ணி. சரி, நான் காப்பி கொண்டு வரேன்.
இருங்கத்த, நான் காப்பி கொண்டு வரேன் மாமாக்கு.
நீ பேசிட்டு இருப்பலாமா?
நான் காப்பி கொண்டு வரேன் அத்தை, நீங்கள் பேசிட்டு இருங்க அது வரைக்கும்.
சரிம்மா.
அம்மா செம்ப குடு. என்ன நீ உங்க மாமாக்கு ஸ்பெஷல் காஃபியா?
ஆமா நாத்து, வந்து தொலைஞ்சிட்டாரு, பிற கொடுத்ததுன்னா ஆகணும்.
ஏன் நீ இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு பிடிக்காதா அவரை?
அவனை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது நாத்து. சின்ன வயசுல எங்கள் வீட்டுக்கு வரும்போதே ஏன்டா வரான்னு இருக்கும். இன்ன வரைக்கும் அப்படிதான் இருக்கு.
வேற ஏன் அண்ணி வராரு?
என்ன செய்ய, வந்துட்டான்ல, வரவனை என்ன செய்ய முடியும்?
அதுவும் சரிதான் அண்ணி. இனிமே வராம இருக்கிறதுக்கு நான் வேணா ஒரு ஐடியா சொல்றேன் அண்ணி.
சொல்லு சொல்லு.
நீங்க தள்ளிக்கோங்க அண்ணி, நான் இனிமே பாத்துக்கிடுவேன்.
ஏதோ செமையா செய்ய போற போல.
நான் செய்யறதா தான் பாருங்களேன்.
சரி நாத்து, நான் ஒதுங்கிக்கிறேன், நீ செய்ய வேண்டியதை செய்.
பூஸ்டுக்கு பதிலாக மிளகா பொடி எடுத்தாச்சு. சீனிக்கு பதிலாக உப்பு போட்டால் தானே நல்லா இருக்கும். உப்பு எடுத்தாச்சு. அண்ணி ஷாக்க போறீங்க. உங்க மாமாக்கு பூஸ்டும் சீனியும் எப்படி இருக்கு?
என்ன தம்பி திடீர்னு வந்திருக்கீங்க? அம்மாலாம் எப்படி இருக்காவ?
அம்மாலாம் நல்லா இருக்காங்கம்மா. நான் எங்க பக்கத்துல ஒரு வேலையா வந்தேன், அதான் இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, சரி பெரிய பொண்ணையும் பார்த்துட்டு போயிருவோம் அப்படின்னு தான் வந்தேன்.
அப்படியா?
ஆமாம்மா.
ஏ கலக்கு, ஏ கலக்கு, ஏ கலக்கு, நல்லா கலக்கியாச்சு. என்ன நீ டேஸ்ட் பண்றீங்களா?
வேண்டாமா தாயே, அவனே டேஸ்ட் பண்ணிட்டு சாவட்டும்.
சரி சரி, ஊத்துற வேலையாவது பாருங்க. இந்த ஸ்பெஷல் காஃபியை கொண்டு உங்க மாமாக்கு கொடுங்க, உங்களை பாராட்டுவாரு.
நல்லா பாராட்டுவாருன்னு எனக்கு தெரியும்.
இந்த காப்பியை மட்டும் கொண்டு போய் கொடுங்க, இந்த தெசநாமத்துக்கே வர மாட்டாரு.
சூப்பர் நாத்து, அதுதான் எனக்கும் வேணும். இந்தாங்க மாமா, உங்களுக்காக போட்ட ஸ்பெஷல் காஃபி.
குடு பெரிய பொண்ணு, மாமாக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு தானே தெரியும்.
ஆமா மாமா,
உன் மாமாவுக்கு என்ன பிடிக்குமோ?
என் மாமாக்கு பூஸ்ட்னா ரொம்ப பிடிக்கும் அத்தை.
நம்ம வீட்டில் பூஸ்ட்லாம் இல்லையே.
இருந்துச்சு அத்தை, உங்களுக்கு தெரியாது.
அப்படியா? குடிங்க தம்பி. அதான் பெரிய பொண்ணு உங்களுக்காக பூஸ்ட்லாம் போட்டு கொண்டு வந்திருக்கலாமே, குடிங்க.
ஆமாம்மா, அவ பழசெல்லாம் மறக்காம இருக்காள, எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இருக்கும் இருக்கும், குடிங்க மாமா. ஆ அப்படிதான், குடி குடி குடி.
சின்ன வயசுல
ச்சே, இன்னும் குடிக்கலையா?
ஐயோ மாமா, காஃபியை தான் குடிங்களேன்.
குடிக்கலாம் பெரிய பொண்ணு, உன்னை பத்தி கொஞ்சம் சொல்லிக்கிறேன்.
பெரிய பொண்ணை பற்றி என்ன சொல்ல போறீங்க?
ஐயோ
பெரிய பொண்ணுக்கு இந்த மாமா மேல கொல்ல பிரியம்.
அட நாரப்பயல.
அப்புறம்
மாமா காப்பி குடிச்சிட்டு தான் பேசுங்களேன், ஆறி போகும் மாமா, அதுக்கு தானே சொல்றேன்.
அவ தான் சொல்றாள், நீங்க குடிங்களா தம்பி? காப்பியும் ஆறி போகும்ல, ஆறி போனா நல்லா இருக்காது, குடிங்க.
அப்படிதான் குடிச்சிரு குடிச்சிரு.
சின்ன வயசுல அவ ஆசைப்பட்டது பூரா வாங்கி கொடுத்துருவோம் பாத்துக்கோங்க.
அட நாரப்பையில இன்னுமாடா குடிக்காம கையில வச்சிருக்க.
அதுக்கு தான் இப்ப கூட அவளுக்கு நான் பிடிச்சதுதான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? பெரிய பொண்ணுக்கு என்ன பிடிச்சதை வாங்கிட்டு வந்திருக்கியே?
அவ அல்வான்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவா பாத்துக்கோங்க. அதான் அவளுக்கு அல்வா வாங்கிட்டு வந்தேன் வரும்போது.
பெரிய பொண்ணு, உனக்கு அல்வா பிடிக்கும்னு சொல்லவே இல்லை நீ.
அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் அத்தை.
சரிம்மா.
என்ன பெரிய பொண்ணு, அல்வா வாங்குறதுக்காக பக்கத்துல வந்திருக்கியா?
இல்ல மாமா, நீங்க கையில வச்சிருக்கிற காஃபியை கண்டிப்பா குடிக்க போறது இல்ல, அதான் அதை வாங்கிட்டு போறதுக்காக வந்தேன்.
ஏன் எதுக்கு?
பிறகு நானும் எவ்வளவு நேரமா உங்களை குடிங்க குடிங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்னன்னு இன்னும் வரைக்கும் கையில வச்சுட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்காக ஸ்பெஷலா பண்ணி கொண்டு வந்திருக்கேன், நீங்க என்னன்னா குடிக்காம கையில வச்சிருக்கீங்க. என்ன நீங்க இன்சல்ட் பண்றீங்க மாமா.
பாத்தீங்களா, இது கூட என் மேல வச்சிருக்கிற பாசத்துலதான் அவ வந்து சொல்றா.
சரி தம்பி, பெரிய பொண்ணு தான் சொல்லுதல்ல, சீக்கிரம் குடிங்க.
ஐயே என்னம்மா வலியுறான்.
குடிக்கிறேன் பெரிய பொண்ணு, குடிக்கிறேன். நீ ஸ்பெஷலா பண்ணி கொண்டு வந்ததுனால இந்த மாமன் ஒரு சொட்டு கூட மிச்சம் வைக்காம குடிக்கிறேன்.
ம் குடிங்க மாமா.
அப்படிதான் இப்போ அது குடிக்கிறியே, குடி குடி, நீ செத்தடி மாப்பிள.
ஏ பெரிய பொண்ணு, இதுல மிளகா பொடியா போட்டு கொண்டு வந்திருக்க. என் வாயும் வயிறும் எரியுத மாதிரி உன் வாழ்க்கையையும் நான் எரிய வைக்கிறேன்டி.
எப்படி இருக்கு மாமா?
நல்லா இருந்துச்சு பெரிய பொண்ணு.
அப்ப ஏன் மிச்சம் வச்சீங்க?
எனக்கு குடிக்க முடியல, ரொம்ப காரமா, சாரி ரொம்ப இனிப்பா இருக்கு, அதான் என்னால குடிக்க முடியல.
என்ன பெரிய பொண்ணு, தான் தெரியாம இனிப்பு போட்டியா?
அப்படிலாம் இல்லாத, அவங்களுக்கு பிடிக்குமேனு கொஞ்சம் கூடுதலாக தான் இனிப்பு போட்டேன். அது ரொம்ப இனிப்பா இருக்குன்னு மாமா சொல்லுதாவ.
இந்த பெரிய பொண்ணு காஃபி, உன் மாப்பிள்ள வந்தாருன்னா அவருக்கு இந்த காஃபியை கொடு, சரியா?
என் வீட்டுக்காரருக்குலாம் நான் நல்லா தான் காஃபி போட்டு கொடுப்பேன் மாமா. உங்களை மாதிரி ஆட்கள் வந்தாதான் இந்த மாதிரி காஃபி போட்டு கொடுப்பேன். காஃபி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்திருக்குமே, சர்க்கரை தான் ஜாஸ்தியாக இருந்திருக்கும்.
ஆமா பெரிய பொண்ணு, நீ சொல்றது சரிதான். டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப இனிப்பா இருந்துச்சா, அதான் அந்த தித்திப்புல என் வயிறெல்லாம் எரியுது பெரிய பொண்ணு. என் வயிறு எரிஞ்ச மாதிரி உன் வாழ்க்கையும் இந்த மாமன் எரிய வைப்பேன்.
பார்க்கலாம் மாமா.
சரிம்மா, நான் கிளம்புதேன்.
கிளம்புதீங்களா? சரி தம்பி,
இந்த பெரிய பொண்ணு, உனக்காக மாமா வாங்கிட்டு வந்திருக்கிற அல்வா.
ஆ கொடுங்க மாமா.
சரி பெரிய பொண்ணு, மாமா போயிட்டு வரேன் என்ன?
சரி மாமா போங்க.
வாங்கன்னா சொல்லுவ, போயிட்டு வாங்கன்னு சொல்லு.
ஆ சரி அத்தை, போயிட்டு வராத.
சரி பெரிய பொண்ணு, நான் தப்பா எடுத்துக்கல. சரிம்மா போயிட்டு வரேன்.
சரி தம்பி.
என்ன நீ என்ன சொன்ன உங்ககிட்ட?
அவன் ஒரு லூசு பைய, விடு.
அல்வா கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றான், சாப்பிட போறீங்களா?
நானாவது இந்த அல்வாவை சாப்பிட்றதாவது இப்போ பாரு.
சூப்பர் அண்ணி.
அந்த நாரப்பையிலே பிடிக்காதான், அவன் வாங்கிட்டு வந்த ஸ்வீட் மட்டும் எதுக்கான்? அதான் தலையை சுற்றி தூர போட்டாச்சு. வா நிம்மதியாக போகலாம்.
ஏ பெரிய பொண்ணு, நான் வாங்கி கொடுத்த ஸ்வீட்டை வெளியே எடுத்து எறியதியா? உனக்கு ரொம்ப திமிருடி. காப்பில எனக்கு மிளகா பொடி உப்பு போட்டு தாரியா? வயிறு எரியுதுடி. உனக்கு நல்ல புருஷன் கிடைச்சிட்டான்னு ரொம்ப சந்தோஷத்துல இருக்கியா? அந்த சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு தாண்டி நானே வந்துகிட்டு இருக்கேன். கெடுக்கிறேன், எல்லாத்தையும் கெடுக்கிறேன். உன் வாழ்க்கைய சின்ன பின்னமாக்குறேன். நீங்க என்ன சித்தப்பா எங்க? நான் பக்கத்துல ஒரு வேலையா வந்தேன், அதான் இவ்வளவு தூரம் வந்துட்டோமே அப்படின்னு பெரிய பொண்ணையும் பார்த்துட்டு போயிருவோம்னு வந்தேன். ஓ அப்படியா சித்தப்பா? வந்தேன், பார்த்துட்டேன், அதான் கிளம்புதேன். சரி சித்தப்பா, காஃபிலாம் குடிச்சிங்களா? ஆமா தம்பி, அதெல்லாம் சிறப்பாக கவனிச்சாங்க. ம் சரி சித்தப்பா, நான் போயிட்டு வரேனே. ம் சரி சித்தப்பா.
என்ன டைம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் கால் பண்ணாம இருக்காரு. அம்மா வேற இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க தூங்குறதுக்கு. இவர் என்னன்னா இன்ன வரைக்கும் கால் பண்ணாம இருக்காரு. அம்மா வந்ததுக்கு அப்புறம் கால் பண்ணாருன்னா நான் எப்படி பேசுவேன்?
என் செல்லக்குட்டி என்ன பண்ணிட்டு இருக்காளோ?
ஆஹா, வினோத்தோட கால் வந்துட்டு. அவருக்கு ஆயுசு 100. ஹலோ வினோத், உங்களுக்கு ஆயுசு 100ங்க. இப்போதான் உங்களை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன்.
தெரியும் செல்லக்குட்டி, நீ என்னை பத்தி தான் யோசிச்சுட்டு இருப்பேன்னு. அதுக்கு தான் இந்த மாமன் கரெக்டாக அந்த டயத்துக்கு கால் பண்ணிட்டேன்.
ம் சரிதான். சாப்பிட்டீங்களா என்ன?
சாப்பிட்டேன் செல்லம், நீ சாப்பிட்டியா?
நானும் சாப்பிட்டேன்.
அப்புறம் வேற என்ன?
ஏதாவது சொல்லுங்க.
நம்ம எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்?
என்னங்க நேற்று தானே இதை கேட்டீங்க, மறுபடியும் கேட்குறீங்க?
நான் எப்போல்லாம் ஃபோன் பண்றேனோ அப்போல்லாம் கேட்பேன்.
சரி, இதுக்கு நான் என்ன பதில் சொல்லணும்?
என்ன சொல்லணும்? நேத்து சொன்ன பதில சொல்லு.
ஆ, ஐயாக்கு ரொம்ப தான் ஆசை.
என்ன பண்ண, ஐயாக்கு எப்பவும் கல்யாணத்து மேல ஆசைதான். அப்போ அம்மாவுக்கு கல்யாணத்து மேல ஆசை இல்லையா என்ன?
அது நிறையவே இருக்கு.
ஏன் ஏன் இந்த எழுவ? ஐயோ, நீ சிரிக்கிறத பார்க்கறதுக்கு பக்கத்துல இல்லையேனா?
நான் தான் நேத்தே சொன்னேனே, என்னைய கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்து பாருங்கன்னு.
அப்போ அதுக்கு முன்னாடி பார்க்க முடியாதா?
பார்க்கலாமே.
சரி, வீட்டுல முறுக்கு சுட்டாங்கல்ல, அப்போ உனக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்காடி?
ஆமா,
உன் புருஷனுக்கு கொடுக்கணும்னு உனக்கு கொஞ்சமா தோணுச்சா?
புருஷனுக்கு கொடுக்கணும்னு தோணதான் செய்து. என்ன பண்ண, என்னால் வர முடியாது, நீங்கள் தான் வந்து வாங்கிக்கணும்.
4 அடி தான் அங்க வந்து வாங்குறதுக்கு. ஆனா மாமா அலோவ் பண்ணுவாங்களா?
இந்த கொஷனுக்கு என்கிட்ட ஆன்சர் இல்லைங்க.
சரி, பிறவு என்ன பண்ண? எனக்கு உன்னை பார்க்கணும் போலதான் இருக்கு.
பார்க்கலாங்க. சரிங்க, நான் ஃபோனை வைக்கிறேன். என்ன, அம்மா வந்துடுவாங்க.
ஏய், இன்னும் கொஞ்சம் நேரம் பேசுடி, உன் குரலை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
என்னங்க, நம்ம ஏற்கனவே 1.5 மணி நேரம் பேசியாச்சு. நம்ம ஃபோன் பேசிட்டு இருக்கோம்னு என் தங்கச்சி வேற வெளியிலே இருக்கா. அம்மாவும் இப்போ தூங்க வந்துடுவாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், ஃபோனை வைக்கிறேன். என்ன?
ஏ இரு இரு இரு, அத்தையும் உங்க கூட தான் தூங்குவாங்களா?
ஆமாங்க.
சரி செல்லம், அப்பா அம்மாட்ட மாட்டிக்காத. நான் ஃபோனை வைக்கிறேன் என்ன?
ம் சரி.
I love you, bye.
ம் பாய்.
லவ் you சொல்ல மாட்டேனே?
ம் சொல்ல மாட்டேன். திவ்யா, எனக்கு அம்மா வந்துட்டாங்க, நான் வைக்கிறேன்.
ம் சரி சரி, பாய் செல்லம்.
என்னடி ஃபோனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க? ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான். ம் சரி சரி.
ச்சே, மணி 12 ஆயிட்டே. இப்போதைக்கு திவ்யா தூங்கியிருப்பா. இப்போ அவளுக்கு காலும் பண்ண முடியாத. நேத்தும் சரியா பேசல, இன்னைக்கு அறவே பேசல. அவ என்ன நினைப்பா என்னை பத்தி? அவ என்னைய தப்பா நினைச்சிட்டான்னா? சரி, ஒரு மெசேஜ் போட்டு வைப்போம். அப்போதான் அவளுக்கும் புரியும், என்னைய தப்பாவும் நினைக்க மாட்டா. ஆஹா, மெசேஜ் போட்டாச்சு. அவளை எனக்கு பார்க்கணும் போலே இருக்கு. இன்னைக்கு அவ சத்தத்தை கூட கேட்க முடியாம போச்சு. சரி, அவ போட்டோவாவது பார்ப்போம். எவ்வளோ அழகா இருக்கா நான் கட்டிக்க போறவா. லட்சணமான முகம், சாந்தமா இருக்கா. நான் கொடுத்து வச்சவன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு திவ்யா. ப்ராஜெக்ட் வேற சீக்கிரமா முடிய மாட்டேங்குது. எப்போடா முடியும் உன்னை வந்து பார்ப்போன்னு இருக்கு. சரி, இவளுக்கு என்னென்னலாம் பிடிக்கும்னு பார்ப்போம். பயோடேட்டால கண்டிப்பாக அந்த இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கும். ஓ, இதெல்லாம் அவளுக்கு பிடிக்குமா? மும்பையிலேருந்து ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக அதை வாங்கிட்டு போகணும்.
என்ன எங்கள் அம்மைக்கு நான் நேரத்துலேருந்து ஃபோன் அடிச்சுட்டே இருக்கேன், எடுக்க மாட்டேங்க. என்னாச்சுன்னு தெரியலையே. அவ தாலி போட்டிருக்காளான்னு செக் பண்ண சொல்லலான்னு பார்த்தா இவன் என்னடா ஃபோன் எடுக்க மாட்டேங்கால. என்ன இங்கனக்குள்ள அடிக்க மாதிரி சவுண்ட் கேக்குது?
வள்ளியம்மா,
என்னம்மா நீங்க வந்து நிக்க?
அதை ஏன் வள்ளியம்மா கேட்குற? உனக்கு ஃபோன் பண்ணி பேசுறது அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு பார்த்துக்க.
என்ன சொல்லுத?
ஆமாம் வள்ளியம்மா, ராமகிருஷ்ணா அன்னைக்கு கோயிலுக்கு போய் அவளை பிரச்சனை பண்ணிட்டானா. அதை அன்னைக்கு ராத்திரி அவள் வீட்டில் வந்து சொல்லி வீட்டில் ஒரே சண்டை பார்த்துக்க. அதனால உங்கள் அப்பா என்னைய வீட்டை விட்டு வெளியே போன்னுட்டாரு. நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணேன்னு தெரிஞ்சு உன்கிட்ட பேசணும்னு நினச்சிக்கிட்டு என்னை வெளியே போன்ட்டாரு.
பிறகு என்னாச்சு?
அப்புறம் என்ன, ராஜா பாவ இறக்கப்பட்டு என் அம்மா இங்கே இருக்கட்டும், போக வேண்டாம் ராத்திரி அப்படின்னுட்டான்.
பிறகு
உங்கள் அப்பா என்னெல்லாம் சொன்னார் தெரியுமா? என்கிட்ட பேசாத, என் மூஞ்சிலே முழிக்காத, எனக்கும் உனக்கு எந்த உறவும் இல்லை, அப்படி வெளியே போ அப்படின்னுட்டார்.
அப்படியாம்மா பேசுனாங்க அப்பா?
ஆமாம் வள்ளியம்மா. அப்புறம் ஒரு நாள் பூரா அங்கே இருந்தேன் பார்த்துக்கா. ஒரு தடவை என்கிட்ட பேசலை. என்னை எனக்கு சோறே ஒரு பிச்சைக்காரி கொண்டு வச்ச மாதிரி தான் வச்சுட்டு போறா பார்த்துக்கா. வேற என்ன செய்ய, எனக்கு இருக்க பிடிக்கல. அந்தால தான் அங்கே பார்த்து காலையிலே வந்துட்டேன் பார்த்துக்கா.
அதென்ன நீ பாட்டுக்கு இங்க கிளம்பி வந்துட்ட? நான் உன்னை வச்சு ஏகப்பட்ட வேலை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், நீ பாட்டு கிளம்பி வந்திருக்க. வந்த வழியை பார்த்தே போ.
என்ன வள்ளியம்மா சொல்லுதே, நான் இங்கே இருக்கணும்ல வந்தேன்.
உன் பேரனுக்கு திவ்யாவுக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இரு. உன்னை யாரும் எதுவும் கேட்க மாட்டோம்.
அங்கே ஒரு தரம் பேச மாட்டேக்கா வள்ளியம்மா. நான் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பேன்? வெளியே போனாலும் அவளும் என்கிட்ட பேச மாட்டேக்காளோ பார்த்துக்கா. இப்போ அதான் இங்க பார்த்து வந்தேன். நீ வேற போக சொல்லுத.
நமக்கு காரியம் ஆகணும்ல, அப்ப பல்ல கடிச்சிட்டு இருந்துதான் ஆகணும்.
அவிய பேச பேச்சு எல்லாம் பார்க்கையில உன் மவனுக்கு எங்க கட்டி தர போறாவ? ராஜா என்னன்னா அவன் பூ வச்சுட்டு போனானே அவனுக்கு தான் கட்டி வைக்கணும்னு நினைக்கான். உன் மவனுக்கு எங்க கட்டி தரேன்னு சொல்லுதான். நான் இவ்வளவு போராடி இருக்கேன், ஏன் அவகிட்ட பேசுனியே அவன்கிட்ட பேசுனியேன்னு தான் சொல்றான். நான் எப்படி கட்டி தருவான்னு நீ நினைக்க?
அவன் சம்மதத்தோட தான் கல்யாணம் முடிக்கணும்னு ஏதாவது சட்டமா என்ன? நீ அங்க இருந்தாதான் காரியங்களை சாதிக்க முடியும். அவளை எப்படி வெளியே கொண்டு வரணுங்கிறதும் நீ அங்க இருந்தாதான் முடியும். அதனால நீ அங்க இருந்துதான் ஆகணும். எப்படி யார்ட்டையும் சொல்லாம நீ வந்தியோ அதே மாதிரி வீட்டுக்கு போய் சேரு. போதாதுக்கு என் மாமன் வேற அன்னைக்கு பார்த்துட்டு வந்து சொல்றான், அவளுக்கும் அந்த டவுனுக்கார பையனுக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சுட்டு தான் கூட்டு வராளுன்னு. இந்த விஷயத்த உன் பேரன் உன்கிட்ட சொன்னானான்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த குந்தாணி செஞ்சாலும் செஞ்சிருப்பா. அவன் மவளுக்கு கமுக்கமா கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்திருப்பாளா இருக்கும். அதனால
அதனால
அவ கழுத்துல தாலி போட்டுருக்காளான்னு பாரு.
அப்படி ஒன்றும் தெரியலையே வள்ளியம்மா.
தாலியை மறைச்சு வச்சிருப்பா, நீ பாரு நல்லா. குந்தாணி ஒன்றும் லேசுப்பட்ட ஆள் இல்லைன்னு உனக்கு தெரியும் தானே?
தெரியும்டி அவளை பத்தி. எல்லாரும் முன்னாடி எப்படி மாட்டி விட்டான்னு உனக்கு தெரியுமா? எனக்கு எவ்வளோ அசிங்கமா இருந்துச்சு தெரியுமா? அந்த நேரமே என் உயிரை விட்டுறலாம் போல இருந்துச்சு. ஆனா என் பேரன் கல்யாணத்தை பார்க்கணுமே என் உயிரை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்க. அவ்வளோ அவமானமா போச்சு எனக்கு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த குந்தாணி தான். என் மவனை கைகளை போட்டுக்கிட்டு இன்னும் அவன் மவன் அவன் சொல்படி தானே ஆடுதான். அவன் சொல்றதெல்லாம் உண்மை வேத வாக்குங்க.
நீ என்ன இங்க வந்து நிக்க?
ஏன்னா பாட்டிக்கு மரியாதை கொடுத்து பேசு.
என்னத்த மரியாதை கொடுக்க? அவ வந்து நிக்க சைஸ் தான் சரியில்லையே. கையில பைய அதெல்லாம் பார்க்கும்போது அவ தங்கணும்னு வந்த மாதிரிலாம் இருக்கு.
ஆமா இங்க இருக்கேன்னு தான் வந்தேன். உங்க அம்மா தான் என்னை போக சொல்லிட்டாளே.
பிறகு அவ சரியா தானே சொல்லியிருக்கா, கிளம்பி போ.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையே ஆகி போச்சு என் நிலைமை. அங்க என்ன விரட்டி விட்டாவளேன்னு தான் அங்க வந்தேன். இங்கேயும் நீங்க என்ன விரட்டுதியே. என் நிலைமைய பாரு.
அப்படி என்ன நடந்துச்சாங்க?
எல்லாம் நீ பண்ண திருவிளையாடல் தான்.
நான் என்ன பண்ணேன்?
நீ ஒண்ணுமே பண்ணல பாரு. நான் உங்ககிட்ட எத்தனை நேரம்ல சொல்லியிருக்கேன், பொறுமையா இரு பொறுமையா இருன்னு. நீ என்னைக்காவது என் பேச்ச கேட்டிருக்கியா? நான் இப்ப பாரு, அது அங்க விரட்டி விட்டவன் எங்க பையோட வந்து நிக்கா.
நான் தான் என்ன சொல்லியிருக்கேன்? எனக்கு பொறுமை பத்தாது, திவ்யாவை சீக்கிரமா கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
ஏன்னா பொறுத்தால் பூமி ஆழ்வார்.
எனக்கு பொறுமை கிடையாது. எனக்கு பூமியெல்லாம் ஆள வேண்டாம், திவ்யாவை ஆண்டா போதும்.
சரி ஆளலாம் ஆளலாம், நீ வேலையை பார்த்து போ.
போறேன் போறேன். ஏ பாட்டி, நீ கிளம்பு.
போறோம்ல. வாமா என்ன இப்படி பேசிட்டு போறான்?
அவன் ஒரு பைத்தியம், திவ்யா திவ்யான்னு கிடந்து சாவுதான். ஊர் உலகத்துல பொண்ணே கிடைக்காது பாரு, அவ தான் வேணும்னு உயிரை விட்டு கிடக்கான்.
இவன் அவளை நினைச்சுக்கிட்டு இப்படி கிடக்கான். அவன் என்னடான்னா அந்த ஊர் உலகத்துல அவனை மாதிரி ஒரு அழகம் கிடையாதுன்னு அவனுக்கு தான் கல்யாணம் முடிச்சு வைப்பேன்ட்டு அலைதான்.
யாருக்குமா
அந்த பூ வச்சுட்டு போனானே அவனுக்கு தான்.
கதை நல்லா போய்கிட்டு இருக்கு போலயே. தம்பி பூ வச்சுட்டு போனவனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னு நினைக்கான். அந்த குந்தாணி என்னடான்னா டவுனுக்கார பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு நினைக்கா. என்னமா நடக்குது அந்த வீட்டுக்குள்ள? புருஷன் முன்னாடி வெவ்வேறு மாப்பிளைய பார்த்து வச்சுட்டு இருக்காவ.
அதாண்டி எனக்கும் தெரியல.
அவிய ரெண்டு பேரும் யாருக்கு வேணாலும் அவளை கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு நினைச்சிட்டு போலாம். ஆனா கல்யாணம் என் பிள்ளையோட மட்டும்தான் முடியணும் அவளுக்கு.
அப்படின்னா வள்ளியம்மா, நீனும் மருமகனும் வந்து பொண்ணு கேட்டு பாருங்களேன் ராஜாக்கிட்ட.
நாங்க என்ன அவன்கிட்ட பொண்ணு கேட்காமையா இருக்கோம்? அவன் தானே கட்டி தர மாட்டேங்க.
நீ கேட்கறது இருக்கட்டும், மருமகனுக்கு மதிப்பு கொடுப்பாம்ல, அதனால மருமகனை கூட்டிட்டு வந்து கிளம்பி.
அவர் எங்க வர?
மவனுக்காக வரத்தானே செய்யணும், கூட்டிட்டு வா.
அவர் எங்கம்மா கேட்காரு? அவர் அவனுக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்காராம். அவளை தான் நீ கல்யாணம் முடிக்கணும், நீ ஊன்னு சொன்னா நாளைக்கே அவளோட கல்யாணம் முடிச்சு வச்சிருந்தேன் அப்படிங்காரு. திவ்யாவை மறந்துருங்காரு.
ஏன் அப்படி சொல்றாரு?
அவன் தான் தரமாட்டேங்காம்ல, அதுக்கு தான்.
இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க. மருமகன் மேல வச்சிருக்க மதிப்புக்காக சரின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வந்து கேட்டு பாருங்க.
முயற்சி பண்ணி பார்க்கேன். சரிம்மா, நேரமாவது, நீ கிளம்பு. சாப்பிட்டு வந்தியா என்ன?
அதெல்லாம் சாப்பிடலடி.
அப்போ சாப்பிட்டு போ, 2 இட்லி பிச்சு தரேன்.
இல்லை வள்ளியம்மா, நான் வீட்டுக்கே போயிருந்தேன்.
சரிம்மா, வருத்தப்படாத, கிளம்பு.
சரிம்மா, போயிட்டு வரேன்.
அம்மா மறந்துடாதானே, அவ தாலி போட்டுக்கலாம் செக் பண்ணு.
சரி வள்ளியம்மா.
நம்ம 2 நாள் தான் பார்க்கல, அதுக்குள்ள இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா?
ஆமா பெரிய பொண்ணு,
அங்கனையே ராமகிருஷ்ணா சட்னி வச்சிருக்க வேண்டியதானா நீ?
அவன் தான் ரோடுன்னு தெரியாம வம்பு பண்றான்னா நம்மளும் அதே மாதிரி நடந்துக்கிட்டா நம்மளுக்கும் அவனுக்கும் அப்புறம் என்ன வித்தியாசம்? அதாண்டி வாக்குவாதம் மட்டும் பண்ணிட்டு வந்துட்டோம்.
தூக்கி போட்டு மிதிச்சிருக்கணும் நீ.
கேட்குற உங்களுக்கே இவ்வளோலாம் கோவம் வரும்போது எங்களுக்கு அப்போ எப்படி வந்திருக்கும்? என்னடி செய்ய, சொந்தக்காரனை வர போயிட்டான்.
நடு ரோட்ல வச்சு புள்ள கையை பிடிச்சி இழுத்துருக்கான். அவனை என்ன சொந்தக்காரன்னு பார்க்கணும்?
பெரிய பொண்ணு நாத்து, நீங்களும் முன்னாடி வந்துட்டியலா?
ஆமா அண்ணி.
என்ன நான் வரும்போது ஏதோ பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, கோவத்துல இருந்த மாதிரி இருந்துச்சு. நீங்களாம் கோவப்படுற அளவுக்கு பத்மா என்ன சொன்னா? அன்னைக்கு கோயிலில் நடந்துச்சுலாக்கா, அதை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஓ அப்படியா?
என்னக்கா கூலா கேக்குற?
எங்க வீட்டில் இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கிறது என்ன புதுசா? கேட்டு கேட்டு பழகி போச்சுடி.
சரிதான்க்கா.
எக்கா உங்க வீட்டில் அன்னைக்கு ராத்திரி ஒரே சத்தமா கிடைச்சக்கா? அதுவாடி, என் மாமியார் தான் கையும் களவுமா மாட்டிக்கிட்டாவ. அதான் அவியலுக்கு பூசை நடந்துச்சு.
என்ன நீ சொல்றீங்க? பெரியம்மா என்ன பண்ணாவ?
அவிய என்ன பண்ணலைன்னு கேளு. இங்க உள்ள விஷயத்த பூரா அவிய மாவா கிட்ட சொல்லிட்டு இருந்திருக்காவ.
எங்க பெரியம்மா தான் பேச மாட்டாவள வள்ளியம்மாக்காவோட.
அப்படிதான் நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அவியலுக்குள்ள பேச்சுவார்த்தைலாம் இருந்துட்டு தான் இருந்திருக்கு.
அப்போ அன்னைக்கு சாமியார் வேஷம் போட்டா ராமகிருஷ்ணாவும் அவன் அம்மையும் வந்தது எங்க பெரியம்மா சொல்லிதானா?
ஆமா நாத்து, எல்லா விஷயத்தையும் இவிய தான் சொல்லிக்கிட்டு இருந்திருக்காவ. அன்னைக்கு நாங்க கோயிலுக்கு போன விஷயத்தையும் நேரா ராமகிருஷ்ணாக்கு தான் ஃபோன் அடிச்சு சொல்லியிருக்காவ.
சுத்தம்.
அதாண்டி இந்த விஷயம்லாம் அன்னைக்கு ராத்திரி நான் கேட்டேன். அவிய நான் யார்கிட்டையும் சொல்லலையே. kuruvamma மருமவ இவ கூட போனால kuruvamma தான் ராமகிருஷ்ணாவுக்கு சொல்லியிருப்பாளா இருக்கும் அப்படிங்காவ. எங்க அத்தை என்ன போனும் கையுமா அலைதாவளாவும், அதுவும் அவன் நல்லா பேசுவாவளே. எனக்கு தெரியும்டி. திடீர்னு இப்படி கேட்ட உடனே இப்படி பிளேட்டை மாத்தி போடுதாவ. உன் மாமியார் தங்கம்னு சொன்னியாக்கா? தங்கம் தான் இப்ப தகரமா மாறி போச்சு. என்ன பண்ண சொல்லுது? இந்த விஷயம் எல்லாருக்கும் மத்தியிலையும் தெரிஞ்சதும் என் மாமா எங்க அத்தையே வெளியே போ அப்படின்ட்டாவ. அவியலுக்கு என்ன செய்யனே தெரியல, கையும் ஓடலை காலும் ஓடலை பார்த்துக்க. வேற நானும் என் புருஷனும் தான் அவியலை வெளியெல்லாம் போக சொல்லாதீங்க அப்படின்னு எங்க மாமாட்ட சொல்லி நாங்கள் தடுத்து நிறுத்தணும். போட்டுன்னு விட்டுருக்கணும்க்கா. உண்டை வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணிக்கிட்டு எதுக்கு அவிய அந்த வீட்டுக்குள்ள? நம்ம நினைக்கிற பிளானையும் நடக்க விட மாட்டாவ பிறகு.
அது எல்லாம் அப்படி ஆள் இல்லடி. எடுத்து சொன்னா புரிஞ்சு போவ. ஐயா மாவ மேல உள்ள பாசத்துல அப்படி நடந்துக்கிட்டாவ அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நானும். இருந்தாலும் உன் மனசு எனக்கெல்லாம் வராதுக்கா.
ராணி அண்ணி எப்பவுமே அப்படித்தானே.
பிறவெனக்கா?
வேற என்ன, உங்க அத்தை பழைய மாதிரி மாறிட்டாரடி. என்னக்கா சொல்லுத? ஆமா பத்மா, அன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போயிட்டு போயிருக்கோம். வீட்டில் திவ்யாவுக்கு பிடிக்குமேனு கேரட் அல்வா பண்ணி வச்சிருக்காரு. சந்தோஷமான விஷயம் தானக்கா, அவர் மரணம் தானே நம்மளும் ஆசைப்பட்டோம். ஆமாடி, ஆசைப்பட்டதெல்லாம் உண்மைதான். ஆனா எனக்கு சந்தேகமாவே இருக்குடி.
என்ன நீ சந்தேகம்?
புலி எதுக்கு பதுங்குதுன்னே தெரிய மாட்டேங்குதுடி.
மாறி இருப்பாங்கக்கா.
அது எப்படிடி திடீர்னு?
தெரியலையே.
என்ன மருமக்க மாதிரிலாம் இருந்து பேசிட்டு இருக்கீங்களா?
ஆமாத்தே, உட்காருங்கத்தே.
என்ன இருக்கேன்.
என்ன நாத்து நடக்குதுங்க?
அதான் நீ எனக்கும் புரியல. எங்க பெரியம்மா நம்மளோட வந்து உட்காந்துருக்காவ.
சரி சரி, பொறுத்து தான் பார்ப்போம்.
ஏ ராணி, அன்னைக்கு உங்க வீட்டு முன்னாடி ஒரு வண்டி நின்னுச்சே, யார் வந்தா?
வண்டி நினைச்சா என்னைக்கு?
நீங்களாம் கோயிலுக்கு போனீங்களா அன்னைக்கு தான்?
எனக்கு தெரியலையே அத்தை. அவர் எதுவும் சொல்லலையா என்கிட்ட?
யாருன்னு தெரியல. நீங்க வரது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த வண்டி போச்சு.
அப்படியா? யாருன்னு தெரியலையே எனக்கும். ஒருவேளை மாப்பிள்ளை வீட்டுல இருந்து யாராவது வந்துருப்பாவளா இருக்கும்.
இருக்கும் இருக்கும். ராணி.
ஆ சொல்லுங்க அத்தை.
என் உதவி வேணும்னா சொல்லு, என்னால முடிஞ்ச உதவியை உனக்கு நான் செய்வேன்.
கண்டிப்பா அத்தை, சொல்கிறேன் அத்தை. அப்படி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
பத்மா அண்ணி.
என்ன நாத்து?
இப்போ பேசுனது எங்க பெரியம்மா தானா?
ஆமா நாத்து.
எப்படி அண்ணி?
அவிய மாறிட்டவ நாத்து.
அப்படியா அண்ணி?
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
ஆமா ஆமா, நான் வந்த விஷயத்தையும் மறந்துட்டேன் பத்தியலா. என்னக்கா விஷயம்? மாப்பிள்ளை வீட்டுலேருந்து என் வீட்டுக்காரருக்கு ஒரு ஃபோன் வந்துச்சுடி. இன்னும் 2 வாரம் தான் இருக்கு, மாப்பிள்ளை வந்துருவான். அதான் நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணணும்.
நிச்சயதார்த்தமா? என்ன அவசர அவசரமா நடத்தணும்னு நினைக்காம? நம்ம இன்னும் மாப்பிள்ளையே பார்க்கல. மாப்பிள்ளைக்கு எதுவும் குறை வேற இருக்கான்னு நமக்கு தெரியணும்ல, நம்ம பார்க்க வேண்டாமாங்க? நிச்சயதார்த்தம் உடனே என்ன? அது எப்படி சரிங்க முடியும்? எப்படி சரின்னு சொல்லுவா ராஜா?
என்னத்தை செய்ய, அவர் தான் எல்லாத்துக்கும் சரி சரின்ட்டாரே. அப்போ அவர் நிச்சயதார்த்தத்துக்கும் சரின்னு சொல்லுவாருன்னு தான் அவர் ஃபோன் அடிச்சு சொல்லியிருக்காரு. போதாதுக்கு பொண்ணுக்கு பட்டு எடுக்கணும், திவ்யாவை கையோட கூட்டிட்டு வாங்க அப்படின்னு வேற சொல்றாரு.
இது அதுக்கு
மோதிரத்துக்கு அளவு பார்க்கணுமா, அதுக்கு தான்.
அப்படியா? இது என்ன கட்டு? பொண்ணை கூட்டிட்டு போய் பட்டு எடுக்கிறதும் மூவாயிரத்துக்கு அளவு எடுக்கிறதும்னு இது என்ன பேச்சு?
என்னத்தை நான் சொல்ல முடியும், அவிய எல்லாத்துக்கும் சரி சரிங்க அவ.
எனக்கு சரியா படல. அவசர அவசரமா நீங்க பார்க்கறது ஒண்ணு எனக்கு சரியா படல.
விடுங்கத்த, என்ன செய்ய.
நிக்க போற கல்யாணத்துக்கு பட்டு எடுத்தா என்ன, பட்டு எடுக்காட்டி என்ன?
ஆமா அண்ணி.
என்னது நிச்சயதார்த்தமா? ஐயையோ, நம்ம நினைச்சதுக்கு மாறால விஷயம் போய்கிட்டு இருக்கு.